வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். வெற்றிகரமாக தமிழ் திறனறி தேர்வை எழுதி முடித்திருக்கக்கூடிய மாணவ கண்மணிகளுக்கு வாழ்த்துக்கள். நிச்சயமாக நிறைய பேர் வந்து புக்கை வச்சு இல்லை யூடியூப்பில் எல்லாத்துலேயும் வந்த விடா விடைகளை செக் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சிறு முயற்சியாக எந்தெந்த வினாவிற்கான விடை எந்த பக்கத்தில் இருக்குது அப்படிங்கிறது மாதிரி இதில் கொடுத்து சரியாக நீங்கள் பார்க்குறதுக்கு இது உதவியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். முதல் இது விருந்தினர் எனும் சொல்லின் பொருள் புதியவர். இது புத்தகத்தில் பக்கம் நாற்பத்தி ஆறில் இருக்குது. முழுவதுமே புதிய புத்தகத்தில் இருந்து தான், ஒரு சில வினாக்கள் மட்டும்தான் பழைய புத்தகத்திலேருந்து இருக்குது. அதனால் இப்போது நடைமுறையில் இருக்கக்கூடிய அந்த புத்தகத்தின் பக்கம் தான் நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கிறேன். ஓம உருபு இடம்பெற்ற தொடரை சேர்க. இதில் ஓம உருபு வந்து போல தான், அதனால் சிலை போல் எழுத்து அப்படிங்கிறது சரியான ஒன்று. இதற்கான பக்கம் பக்கம் நூற்றி அறுபது. அடுத்து நானிலத்தில் பசித்தவருக்கு அறுசுவை. இதில் நானிலம், அறுசுவை, பத்துப்பாட்டு, எட்டு தொகை இதற்கான தமிழ் எண்கள் தான் இதில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது விடை வந்து ஆ. அடுத்ததாக நெல்லுக்குள்ளிருந்து அரிசி தலை காட்டுவது போல் வெள்ளை விழிகள் இமைகளின் இடுக்குகளில் ஒளி காட்டிய வண்ணம் இருந்தன. இந்த ஓமையை கையாண்டவர் யாருன்னா கலைஞர். பக்கம் தொண்ணூற்றி ஏழு, புதிய புத்தகத்தில் பக்கம் தொண்ணூற்றி ஏழில் இருக்குது. அடுத்து வ வண்டோடு புக்க மணவாய் தென்றல், இது சிலப்பதிகார பகுதியில் இடம்பெறக்கூடியது. வாயு வழக்கம் செறிந்தடிங்கில் அவ்வை குரல் வாயுதிறனில் இடம்பெறக்கூடியது. இதற்கான விடை வந்து நந்தபலும் தன்பெரும் தன்னதியும் இருக்கு. இது வந்து பலபட்டடை சொக்கநாதர் எழுதிய தென்றல் விடு தூதில் இடம்பெற்றிருக்கிறது. ஆனால் இங்கே வந்து என்னது திருமந்திரம்னு கொடுத்துருக்காங்க. இது பக்கம் இருபத்தி ஐந்தில் இடம்பெற்றிருக்கிறது. அடுத்து சாகித்ய அகாதமி விருது, இது மொழிபெயர்ப்பு கல்வியில் இடம்பெற்றது. கூற்றுகள் இரண்டுமே சரி. பக்கம் எழுபத்து மூன்றில் இருக்குது. அடுத்த வினா தேம்பாவணி ஆசிரியர் வீரமாமுனிவர், பரிபாடல் கீரந்தையார், திருவிளையாடல் புராணம் பரஞ்சோதி முனிவர், காசி காண்டம் அதிவீரராம பாண்டியர். இது ஒவ்வொரு பகுதியிலையா இருக்குது. அதனால் இதற்கான பக்கம் வந்து என்ன செய்யப்படவில்லை, குறிக்கப்படவில்லை. ஏன்னா தேம்பாவணி ஏழாவது ஏழில் இருக்குது, பரிபாடல் இரண்டாவது ஏழில் இருக்குது. இப்படி ஒவ்வொரு ஏழ்களில் இருக்கிறதுனால குறிக்கப்படவில்லை. உரு அறிவாரா ஒன்றன் ஊழியும் உந்து வழிகிலிருந்து ஊழி ஊழ் ஊழியும், இது பரிபாடலில் உள்ள வரி தான், பரிபாடலில் உள்ள வரி. அதனால் பரிபாடலினுடைய பக்கம் இருபத்தி எட்டு அப்படிங்கிறத குறிக்கப்பட்டிருக்கிறது. இது எதுகை மோனைனா என்ன அப்படின்னு தெரிஞ்சாலே நம்ம என்ன செஞ்சுக்கலாம், இதை குறிப்பிட்டுக்கலாம். ஏன்னா அடிமோனை தான் கேட்டிருக்கிறாங்க. அடுத்ததாக ஓங்கு இரும் பரப்பின் வங்க ஈட்டத்து தொண்டியோர், இது இடம்பெறக்கூடிய நூல் எதுனா சிலப்பதிகாரம். நம்முடைய பாடப்பகுதியில் பக்கத்தில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பக்கம் நூற்றி ஐந்து. அடுத்ததாக பத்தாவது வினா, உலகத்திலே ஒரு மொழிக்காக உலக செம்மொழி மா உலக மாநாடு நடத்திய நா முதல் நாடு அப்படின்னா மலேசியா. பக்கம் ஐந்தில் இடம்பெற்றிருக்கிறது. கூறுவேல் குவைய மொய் மீன், இதில் வந்து பரம்பு நாடு அப்படின்னு சொல்லக்கூடிய இதில் குறிப்பிடப்படும் மலை எதுன்னு கேட்டிருக்காங்க. பிரான் மலை, சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது. பக்கம் எழுபத்தி மூன்று. அடுத்து இதனுடைய வகைகள் கேட்டிருக்காங்க. வண்ணம், அதாவது சுவை, நிறம், வடிவம், அளவு, இந்த அடிப்படையில் வரக்கூடியது பண்பு தொகை. இது வந்து புத்தகத்திலேயே இருந்த மாதிரி இல்லை, நம்ம வந்து புரிதலின் நிமித்தமாக எழுதுகிற இந்த செங்காந்தல் மட்டும் புத்தகத்தில் செம்மையாகிய காந்தல் அப்படின்னு சொல்லி கொடுத்து கொடுத்துருக்குறாங்க. அதை வைத்து நம்மளாக ஒரு புரிதலில் எழுதக்கூடிய ஒன்று தான். இருப்பினும் இதனுடைய பக்கம் ஐம்பத்தி ஒன்பதில் இருக்குது பண்பு தொகை இடம்பெற்றிருப்பது. அடுத்து பா பத்தே நற்கணக்கே அப்படிங்கிறது விழித்தொடர் தான். அழைத்தல் மாதிரி வந்திருக்கிறதுனால இது விழித்தொடர். இது பக்கம் முப்பத்தி ஐந்தில் என்ன செஞ்சிருக்கிறது, இடம்பெற்றிருக்கிறது. அடுத்ததாக அகப்பொருள் புறப்பொருள் ஆகிய இரண்டிலும் இடம்பெறும் திணைகளை தேர்ந்தெடுக. இது இரண்டிலும் இடம்பெறக்கூடியது கைக்கிளையும் பெருந்திணையும் தான். இதற்கான பக்கம் பக்கம் நூற்றி ஆறு, நூற்றி ஆறுலேயும் இருக்குது. அதற்கப்புறம் பெரிய புறப்புறலில் அதுலேயும் இடம்பெற்றிருக்கிறது. பலரோடு பகை மேற்கொள்வதை காட்டிலும் பல மடங்கு தீமையை தருவதாக திருக்குறள் கூறுவது எதுனா நற்பண்புடையோரின் நட்பை கைவிடுவது தான். இது பக்கம் அறுபத்தி ஏழில் அந்த குறள் இடம்பெற்றிருக்கிறது. சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் அப்படின்னு சொன்னது க சச்சிதானந்தம். இங்கே பாவாணர் கொடுத்துருக்கிறதுனால அதுதான் பொருந்தாத ஒன்று. இதனுடைய பக்கம் வந்து பக்கம் மூன்று. சோர்வில்லாத முயற்சி செய்பவர். அடுத்ததுக்கு ஊழையும் முப்பக்கம் காண்பர் என வள்ளுவர் யாரை குறிப்பிடுகிறார்னா சோர்வில்லாத முயற்சி செய்பவர். இதற்கான பக்கம் அறுபத்தி எட்டு. சரியான முறையில் அமைந்த தொடரை தான் பெற்றதை பிறருக்கு வழங்கும் பேருள்ளம் கொண்ட புலவர் யாருன்னா பெருஞ்சித்திரனார். இதில் வந்து பழைய புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கிறது இது. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா சங்க காலத்திலே தமிழ் மொழிபெயர்ப்பு மேற்கொள்ளப்பட்டதை புலப்படுத்தும் செப்பேடு சின்னமனூர் செப்பேடு. இதற்கான பக்கம் எழுபத்து மூன்று. புலம்பெயர்ந்த தமிழர்களின் முதல் புதினத்தை எழுதியவர் ப சிங்காரம். புலம்பெயர்ந்த தமிழர்களை பற்றிய முதல் நூல் எழுதியவர் வந்து ப சிங்காரம். அதுதான் புயலிலே ஒரு தோணி. இது பக்கம் பன்னிரெண்டில் இடம்பெற்றிருக்கிறது.
அடுத்ததாக வாழை இலை விருந்து, இது மின்னசோட்டா தமிழ்ச்சங்கம், இது பக்கம் நாற்பத்தி ஒன்பதில் இடம்பெற்றிருக்கிறது. மண்ணீட்டாளர்னா சிற்பி, வெறுக்கைங்கிறது செல்வம்னு வரணும், இங்கே விலைன்னு கொடுத்துருக்குறாங்க, அது தவறு. அதனால் இதில் சரியானது என்னென்னா ஒன்றும் நான்கும் சரி. இது சிலப்பதிகாரத்தில் இடம்பெற்றிருக்கு, பக்கம் நூற்றி இருபத்தி ஏழு. அடுத்ததாக நுட்பமான சூழ்ச்சியும் அமைச்சரிடம் நெருங்க முடியாமல் இருப்பதால், இது வந்து திருக்குறளில் இடம் இடம்பெற்ற ஒன்று, நுண்ணறிவும் நூலறிவும் அப்படிங்கிறது பக்கம் நூற்றி பதினாறில் இடம்பெற்றிருக்கிறது. பதிந்து இது பதத்திற்குரிய ஊ ஊ அப்படிங்கிறது வினையெச்ச விகுதி, இதுவும் வினை வினையெச்சம் அந்த பகுதிகளில் இடம்பெற்றிருக்கிறது. அடுத்ததாக பெண்ணில் பாகம் கொண்ட, இது திருவிளையாடல் புராணத்தில் உள்ளது, பாண்டிய மன்னன். இதற்கான பக்கம் எழுபத்தி ஏழு. மணக்கோட்டை, இது பக்கம் வந்து கற்பனை செய்தல் அப்படிங்கிற பொருள் தான். அந்த அதை பொருள் மணக்கோட்டை என்பதற்கான பொருள் தான் கற்பனை செய்தல் அப்படிங்கிறது. இது பக்கம் நூற்றி அறுபதில் இடம்பெற்றிருக்கிறது. குயில்களின் கூவலிசை, இது இது வந்து வனத்தின் நடனம் அப்படிங்கிறத குறிப்பிடுகிறது. இது பக்கம் நூற்றி அறுபதில் இடம்பெற்றிருக்கிறது. வனத்தின் நடனம் நாற்பத்தி ஒன்றில் இடம்பெற்றிருக்கிறது. அரும்பாகி மொட்டாகி பூவாகி, இது வந்து மூங்கில் மரத்தை மூங்கில் பூவில் காய் தோன்றி கனியாகி அதிலிருந்து அந்த அரும்பு பூ மா, இது வந்து இந்த பாடலாக அங்கே கொடுக்கல, பாடல் வந்து பழைய புத்தகத்தில் இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே புது புத்தகத்தில் வந்து பாடலாக கொடுக்கல, ஆனால் பக்கம் நாற்பதில் இந்த பகுதி இடம்பெற்று இருக்கிறது. சிறு குறு கைவினை பிறவினையாளரோடு, இது சிலப்பதிகாரத்தில் இடம்பெற்ற ஒன்று. மருவூர் பக்கம் பக்கம் நூற்றி இருபத்தி ஆறுலையும் நூற்றி இருபத்தி ஏழுலையும் இடம் இடம்பெற்றிருக்கிறது. கைப்பொருளை கொண்டு ஒருவர் செயலை செய்வதென்பது குன்றேறி யானை போர் கண்டற்றால், அதுதான் இதற்கு சரியான ஒன்று. இதற்கான பகுதி வந்து பக்கம் நூற்றி பதினேழில் இடம்பெற்றிருக்கிறது. சேரமான் காதலி என்ற புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் கண்ணதாசன். இது பக்கம் ஒன்பதில் இடம்பெற்றிருக்கிறது, காலக்கணிதத்தில் இடம்பெற்றிருக்கிறது. ஜெர்மனி மொழியில் மொழிபெயர்ப்பின் மூலம் அறிமுகமாகி அந்நாட்டு படைப்பாளர் போலானது யாருன்னா ஷேக்ஸ்பியர், பக்கம் எழுபத்தி மூன்று. தாவரங்களின் அடியிலிருந்து பிரிந்து செல்லக்கூடியது கவை, கொம்பு, கிளை, சினை, போத்து இந்த வகையில் அமைந்திருக்கும். பக்கம் ஐந்தில் இடம்பெற்றிருக்கிறது. பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்க, இதில் மகுழி தான். மகுழினா கஞ்சி அப்படிங்கிற பொருள், அது இங்கே தவறாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. பக்கம் நாற்பத்தி ஏழு. பாடுவதற்கு தகுதியுடைய ஒரு ஒரு ஆளுமையாளரின், இதில் வந்து போரை பற்றி சொல்லாது, போரை பற்றி சொல்லாது தான் பிற மாண்புகளை மட்டும். ஆனால் இதுக்கு இப்போ புத்தகத்தில் கொடுத்துருக்கிற விளக்கம் என்ன, வெற்றி முதல் பாடான் ஈராக உள்ள திரைகளில் சொல்லப்படாத பொதுவான செய்திகளை பற்றி கூறுவது பொதுவியல்னு கொடுத்துருக்காங்க. அதனால் இது கூற்று இரண்டு தவறு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கோம். இதற்கான விடை வந்து நமக்கு பள்ளிக்கல்வித்துறை என்ன விடை கொடுக்குறாங்களோ அதை தான் நம்ம ஏற்றுக்க முடியும். நாற்பத்தி ஒன்று பக்கம் நூற்றி முப்பத்தி ஆறில் இடம்பெற்றிருக்கிறது. அடுத்ததாக நாற்பத்தி இரண்டாவது வினா வந்து பக்கம் நூற்றி ஏழில் இடம்பெற்றிருக்கிறது. ஏற்பாடு பிற்பகல் இரண்டு மணி முதல் மாலை ஆறு மணி வரை. இதுதான் பொருத்தமான இணை, மீதியெல்லாம் தவறானது. நம் பால் வீதி போன்று பால் வீதியில் உள்ள பால் பால்வீதிகள் பல பால்வீதிகள் உள்ளன அப்படின்னு நிரூபித்தவர் எட்வின் ஹெபிள் அப்படிங்கிறவர். பக்கம் நாற்பத்தி மூ பக்கம் இருபத்தி ஒன்பதில் இடம்பெற்றிருக்கிறது. அடுத்து முறையான சீரமைப்புடைய திருக்குறளை தேர்க. எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இது பக்கம் அறுபத்தி ஆறில் இடம்பெற்றிருக்கிறது. இவ்வுலகத்தையே உரிமையாக கொண்டவர் என்று வள்ளுவர் குறிப்பிடுறது யாருன்னா நடுநிலைமையாக கடமை தவறாமல் இரக்கம் காட்டுபவர். இது பக்கம் அறுபத்தி ஏழில் இடம்பெற்றிருக்கு. அமிர்தமே குடி கொடுத்தாலும் தாமே உண்ணாது. இது வந்து கடலுள் மாய்ந்த இளம்பெரும் வழுதி, பக்கம் நாற்பத்தி ஏழு. இது வந்து பன்முக கலைஞரில் இடம்பெற்றிருக்கு. பக்கம் நாப் அந்த விடா வந்து நாற்பத்தி ஏழு. சமூக கருத்துக்கள் இந்த பகுதி அதில் ஒரு அட்டவணை கொடுத்துருக்குறாங்க. அந்த அட்டவணையில் இடம்பெற்றிருக்கிறது. பக்கம் தொண்ணூற்றி ஆறு. உதவி செய்தலை குறிப்பிட ஈழத்து பூதன் தேவனார் பயன்படுத்தும் சொல் உதவி ஆண்மை. இதற்கான பக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பக்கம் நூற்றி நாற்பத்தி ஆறு. அடுத்ததாக இஸ்மத் சன்னியாசி, இதில் வந்து கொன்ற பாரசீக சொல். இதில் வந்து அரபு சொல் அப்படின்னு இருக்கிறதுனால இது வந்து தவறு. மற்றதெல்லாம் நம்ம பார்த்த உடனே இஸ்மத் சன்னியாசி தூய துறவி அப்படின்னு பார்த்து பொருள் கொண்டு போட்டோம் அப்படின்னா தவறு. ஏன்னா அது வந்து பாரசீக சொல். முழுமையாக வாசிச்சிருந்தால் அந்த விடை சரியானதாக எழுதியிருப்பீங்க. இதற்கான பக்கம் வந்து நூற்றி ஐம்பத்தி ஒன்று. அடுத்ததாக இயற்கை குழுவிருக்கும் காட்சியை இது நாட்டுப்படலத்தில் என்ன செய்யப்படுது சொல்லப்படுது. அது தாதுகு சோலை தோறும் கம்பராமாயணத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பகுதி. பக்கம் நூற்றி நூறு. அடுத்து பண்டை தமிழர் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் விருந்தோம்பல் பண்பாடு செழித்திருந்தது. இது பக்கம் நாற்பத்தி ஒன்பதில் இடம்பெற்றிருக்கிறது. அடுத்து இந்த மொழிபெயர்ப்புக்கான விடை வந்து ஆ முதல் இதில் இருக்கிறது. இது வந்து பக்கம் எழுபத்தி நான்கில் இடம்பெற்றிருக்கிறது. விரிந்தன கொம்பில் கொய்த வீயென உள்ளம் வாட, இது தேம்பாவணியில் உள்ள ஒன்று. இதில் ஓமை உணர்த்தும் பொருள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பிரிவின் துயரத்தால் வருந்துதல் அப்படிங்கிறது தான். இதுதான் பாட்டோட பொருளாக இருக்கிறது. புண் போல நோகு நோகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவர் வருந்துறார். தாயினுடைய பிரிவுக்காக வருந்துவது தான். இது வந்து பக்கம் நூற்றி ஐம்பதில் இடம்பெற்றிருக்கிறது. சங்க நூல்களில் பண்ணோடு பாடப்பட்ட நூல் பரிபாடல். இதற்கான பக்கம் இருபத்தி ஒன்பது. அடுத்ததாக நூலாசிரியர் இதுவும் வேறு வெவ்வேறு பக்கங்களில் இடம்பெற்றிருக்கிறது. குமரகுருபரர் எழுதியது நீதிநெறி விளக்கம், கம்பர் எழுதியது திருக்கை விளக்கம், பரஞ்சோதி முனிவர் எழுதியது வேதாரண்ய புராணம், வீரமா முனிவர் எழுதியது பரமார்த்த குருக்கதை. கடல் பகுதிக்கு மேலே மேலுள்ள மலை மேகங்களை சுமந்து வருவதால் மலைக்காட்டு என்று அழைக்கப்படுகிறது. இது வந்து கொண்டல், பக்கம் இருபத்தி ஐந்தில் இடம்பெற்றிருக்கிறது. அடுத்து காற்று மாசிடுவதை தடுக்கும் வழிமுறைகளுள் தவறானதை தேர்க. இப்போ இது வந்து புதைப்பொருள் புதை வடிவ எரிபொருள்களை பயன்படுத்துதல் அப்படிங்கிறது தவறு. அதை வந்து தவிர்க்கணும், பயன்படுத்துதல் கிடையாது. அந்த இடத்துல தவிர்த்தல் அப்படிங்கிறது வரணும். இது வந்து பக்கம் நமக்கு இருபத்தி ஏழில் இடம்பெற்றிருக்கிறது. அடுத்ததாக மோப்பக்குலையும் அனிச்சம், இது திருக்குறளில் இடம்பெற்ற ஒன்று. முகமலர்ச்சியோடு விருந்தினரை வரவேற்றல் அப்படிங்கிறது தான் பக்கம் நாற்பத்தி ஆறில் இடம்பெற்றிருக்கிறது.
அடுத்ததாக இலக்கண கட்டுக்கோப்பு குறைவாகவும், இது வந்து ஆசிரியப்பா தான். ஆசிரியப்பாவில் அமைந்த இலக்கியம் அப்படிங்கிறது வந்து காப்பியங்கள் வரும். இங்கே திருக்குறள்னு கொடுத்துருக்காங்க. அதனால் கூற்று சரி, காரணம் தவறு அப்படிங்கிறது. இது பக்கம் நூற்றி ஐம்பத்தி ஏழில் இருக்குது. இன்னிசை அளபடையை தேர்ந்தெடுக்க, இது கொடுப்பதுவும் துய்ப்பதுவும், இது பழைய புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பகுதி. விருந்தினராக ஒருவன் வந்து எதிரின் வியத்தல், இது விருந்தினராக ஒருவன் அப்படிங்கிறது தான் சீர் எதுகை. சீரில் இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது. விரு இதுலேயும் ரு ரு இது ரெண்டும் ஒன்று ஒன்றா வந்திருக்கு. அதனால் இது சீர் எதுகை. நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழிதொழில், இது பாடியவர் யார் அப்படின்னா வெண்ணி குயத்தியார். பக்கம் இருபத்தி ஐந்தில் இடம்பெற்றிருக்கிறது. கொடை பெருமகளில் பொருந்தாத ஒன்றை மறுமை நோக்கி கொடுக்கக்கூடாது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இங்கே கொடுத்தல்னு கொடுத்துருக்கிறதுனால அதுதான் தவறான விடை. இதற்கான பக்கம் வந்து நூற்றி நாற்பத்தி ஐந்து. அடுத்ததாக அடுத்த வினாவிற்கு வந்து குழல் மீன் கறி சிறுபாணாற்றுப்படை, காலினி ஏழடி பின் சென்று பொருணராற்றுப்படை, சீரியாலை பணயம் வைத்தது புறநானூறு, அல்லிலாயினும் விருந்துவரின் உவக்குங்கிறது நற்றிணை. இந்த பகுதி இடம்பெற்றிருக்கக்கூடிய பக்கம் பார்த்திங்கன்னா பக்கம் நாற்பத்தி ஏழு. அடுத்த வினா, மதுரையில் கணவனை இழந்த கண்ணகி வந்தது வந்து சுருளிமலை. இதற்கான பக்கம் நூற்றி இருபத்தி எட்டு. என்னா அப்படிங்கிறது அசைச்சொல், இது திருவிளையாடல் புராணத்தில் இடம்பெற்றிருக்கிறது. பக்கம் எழுபத்தி எட்டு. உய்முறை அறியேன், இது வந்து தேம்பாவணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒன்று. நினைத்த அப்படிங்கிறது இதற்கான பொருள். மாணிக்கவாசகர் பிள்ளை தமிழ், இது மொழிபெயர்ப்பு கல்வி பகுதியில் இடம்பெற்றிருக்கிறது. பிரான்ஸ் தேசிய நூலகம் அப்படிங்கிறது இதற்கு சரியான விடை. பக்கம் எழுபத்தி ஐந்தில் இடம்பெற்றிருக்கிறது. அறுபத்தி ஏழுக்கான விடை தேம்பாவணியில் இடம்பெற்றிருக்கக்கூடியது. நினைத்த அப்படிங்கிறது அதற்கான பக்கம் நூற்றி நாற்பத்தி ஒன்பது. மாணிக்கவாசகர் பிள்ளை தமிழ், இது மொழிபெயர்ப்பு கல்வியில் இடம்பெற்றிருக்கிறது. பக்கம் எழுபத்தி ஐந்து. ம பொ சிவஞானம் அவர்கள், இது கூற்று காரணம் இரண்டுமே சரி. இடம்பெற்றிருக்கக்கூடிய பகுதி பக்கம் நூற்றி இருபத்தி ரெண்டு. அடுத்த வினா, இரவலரை தேடிச் சென்று கொடுப்பவர் திருமுடிக்காரி என்பது தவறான விடை. பக்கம் நூற்றி நாற்பத்தி ஆறு. அடுத்தது பொதுவான வினா. அடுத்து பார்த்தோன்னா தொடர் தொடர் சொற்றொடர் தொடர்ச்சியாக வந்திருக்கிறது. அதனால் தொடர் சொற்று சொற்றொடர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது இது அடுத்த பகுதி, நம்மை சுற்றி நிகழும் செயல்களால் நாம் அலக்களிக்கப்படுகிறோம் அப்படிங்கிறதும் இது வந்து புத்தகத்தில் உள்ள பொதுவான பகுதி தான். அடுத்த வினா, இதற்கு ஆப்ஷன் வந்து இ ஆப்ஷன் தான் வந்து எனது நெடில் இ ஆப்ஷன் சரியான விடை. எழுபத்தி நான்கு பொருத்தி விடை தேர்க. இதில் அந்த தலைகளினுடைய வகைகள் தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து நமக்கு லாஸ்ட் பாடத்தில் அழகிடுதலில் இந்த பகுதி கொடுக்கப்பட்டு இருக்கிறது. பக்கம் பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ஏழு. அடுத்த வினாவிற்கான விடை உரை என்பது முதல் நிலை தொழில் பேர் கேட்டிருக்கு. உரை, தட்டு, அடி அப்படிங்கிற பேரில் என்ன செஞ்சுருக்கோம், அந்த வினா அந்த எடுத்துக்காட்டு கொடுத்துருப்பாங்க. பக்கம் பதினான்கில் கண்ணகி வடித்த கஞ்சியில் சட்டையை அலசினாள் அப்படிங்கிறது வடித்த அப்படின்னு இருக்கிறதுனால இது வந்து என்னது பெயரெச்சம், பெயரெச்ச தொடர். அடுத்ததாக கப்பிய பசியினோடு, இது முகம் கடுத்து உணவிடுதலை பற்றி தான் அங்கே சொல்லியிருக்காங்க. அது சொல்கிறது எதுனா விவேக சிந்தாமணி அப்படிங்கிற நூல், பக்கம் நமக்கு நூற்றி ஐம்பத்தி ஒன்றில் இடம்பெற்றிருக்கு. அடுத்த வினாவிற்கான விடை வந்து ஈ நெடில் தான், பக்கம் இருபதில் இடம்பெற்றிருக்கிறது. அடுத்த வினாவிற்கான விடை குண்டலமும் குலைக்காதும் அப்படிங்கிறது எண்ணும்மை. இது வந்து முத்துக்குமாரசுவாமி பிள்ளை தமிழில் இடம்பெற்றிருக்கிறது, பக்கம் ஐம்பத்தி இரண்டு. அல்லதை தம் தமரா என் தமரால் என் பகையினரால், இது வந்து யார்கிட்ட வந்து சொ சொல்கிறாருன்னா இறைவன் வந்து இந்த இடத்த விட்டுட்டு இவர் போயிடுவார், இடைக்காடனார் பாடலை புகழலை அப்படின்னு உடனே அதற்கு கு-, குலேச பாண்டியன் வந்து இறைவன்கிட்ட போய் கேட்பார். அதுதான் இந்த பாடல். திருவிளையாடல் புராணம் பக்கம் எழுபத்தி ஏழு. அடுத்து இருக்கிறதும் திருவிளையாடல் புராணம் தான், பக்கம் எழுபத்தி ஆறு. இதற்கான விடை வந்து வட திரு வடக்கு திரு ஆலவாயில் இடம்பெற்றிருப்பார். பொருத்திய இணையை பொருந்திய இணையை தேர்ந்தெடுக்க தாமரை காஞ்சி அன்னம் மூதூர், இதுதான் வந்து சரியான விடை. மருதம், இது அகப்பொருள் இலக்கணத்தில் இடம்பெற்றிருக்கிறது, பக்கம் நூற்றி எட்டு. அடுத்ததாக இடம்பெற்றிருக்கக்கூடியது வலிமையை நிலைநாட்டல் வந்து தும்பை திணை. அதனால் இது வந்து புறப்பொருளில் உள்ளது. நொச்சி வந்து தவறான விடையாக அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது பக்கம் நூற்றி ஐம்பத்தி ஐந்து. ஓரசை சீரில் முடியும் பா அப்படின்னா வெண்பா, இது பக்கம் நூற்றி ஐம்பத்தி ஆறில் இடம்பெற்றிருக்கிறது. பரிந்து முகமன் வழங்கல், இது விருந்தோம்பலுக்கான பாடல் வரி, விருந்தோம்பல் பண்பை கூ-, கூறக்கூடியது, பக்கம் ஐம்பது. பன்னெண்டாம் பாடற்கிய வென்றில், இதில் வந்து ஓம உருபு வெளிப்படையாக வராததுனால எடுத்துக்காட்டு ஓமை அணி, பக்கம் அறுபத்தி ஏழு. சொல்லோடும் பொருளோடும் சொ-, சொல்லோடு பொருளை பொருத்தி விடை தருக. தமர்னா உறவினர், பணுவல் நூல், கதலி வாழை, தண்ணிய குளிர்ந்த, இது நமக்கு திருவிளையாடல் புராணத்தில் இடம்பெற்றிருக்கிறது, பக்கம் எழுபத்தி ஆறு எழுபத்தி ஏழு. பூங்குழல் வந்தால் அன்மொழி தொகை, இதில் வரக்கூடிய எந்த தொகையும் இல்லை அப்படிங்கிறதுனால இது அன்மொழி தொகையாக இருக்கிறது. முற்று பெறாத வினை வினைச்சொல்லை கொண்டு முடிவது வினைச்ச தொடர் தான். பார்த்த படம்ங்கிறது பெயரெச்ச தொடர், அதனால் கூற்று சரி காரணம் தவறு, பக்கம் முப்பத்தி ஐந்தில் இடம்பெற்றிருக்கிறது. முன்னிலை வினையை தேர்ந்தெடுக்க, இதில் வந்து வந்தீர் முன்னிலை வினை அப்படிங்கிறது வந்தீர் அப்படின்னு வரும், பக்கம் வந்து எண்பத்தி நான்கு. அடுத்ததாக அகவலோசை பாக்களுடைய வகைகளை கொடுத்துருக்காங்க. இதோ கடைசியில் இருக்குது, பக்கம் நூற்றி ஐம்பத்தி ஏழில் இடம்பெற்றிருக்கிறது. அகவலோசை சொற்பொழிவாற்றுவது போன்ற ஓசை. துள்ளலோசை தாழ்ந்தே, துள்ளலோசை அப்படிங்கும்போது தாழ்ந்து உயர்ந்து அப்படி வரும். தூங்கல் ஓசை தாழ்ந்தே வரும். செப்பலோசை இருவர் உரையாடுவது போல வரும். கட்டுரை படித்தான் அப்படிங்கிறது கட்டுரையை படித்தான் அப்படின்னு சொல்லி வரணும், அது இல்லாமல் வந்திருக்கு. அதனால் இது இரண்டாம் வேற்றுமை உருபு. இடம்பெற வேண்டிய ஓ ஓம உருபு வந்து இரண்டாம் வேற்றுமை உருபு. இது எந்த பகுதியில் இடம்பெற்றிருக்குன்னா பக்கம் ஐம்பத்தி ஒம்போதில். சந்திப்பிழையற்ற தொடரை தேர்க, பொதுவான செய்தி தான். நூல்களை ஐ வேற்றுமை உருபுக்கு அப்புறம் வரணும், தேடி வினையச்ச உருபுகளுக்கு அப்புறம் என்ன செய்யணும் வரணும். அதனால் முதல் ஆப்ஷன் தான் இதுக்கு சரியான ஒன்று.
அதுவுமே இது வந்து எதில் இருக்குன்னா வினையாளனின் பெயராக மாற்றுக அப்படின்னு சொல்லி வர்றதுல இடம்பெற்றிருக்கு. பக்கம் வந்து பதினெட்டு. ஒழுக்கம் திணை, ஆனால் திணைனா ஒழுக்கம், இந்த திணைனா சிறுதானியம். இது பக்கம் அறுபத்தி நான்கில் இந்த வினா இடம்பெற்றிருக்கிறது. அன்புடை தலைவன் தலைவி இடையிலான நிலைகளை கூறுவது அகத்திணை. அகத்திணை வந்து ஏழு வகைப்படும். இங்கே ஐந்துன்னு கொடுத்துருக்குறாங்க, அதனால் அது தவறு. கூற்று சரி, காரணம் கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு தவறு. பக்கம் நூற்றி ஆறில் இடம்பெற்றிருக்கிறது. அடுத்ததாக அரசர்கள் இருவரும் போர்க்களத்தில் ஒருவரோடு ஒருவர் எதிர்த்து போரிடுவது தும்பை திணை. பக்கம் நூற்றி முப்பத்தி ஏழில் இடம்பெற்றிருக்கிறது. காளியர் கூவியர், இதில் வந்து காளியர் கூவியர் அப்பம் பிட்டு விற்போர் அப்பம் விற்போர் கேட்டிருக்காங்க. பிட்டு விற்போர் வந்து காளியர், அப்பம் விற்போர் வந்து கூவியர். பக்கம் நூற்றி இருபத்தி ஏழில் இடம்பெற்றிருக்கிறது. பழமொழியை நிறைவு செய்க, அதாவது நொறுங்க தின்றால் நூறு வயது. அப்போ நூறு அப்படிங்கிறது க சுழியம் சுழியம் இதுதான் வரணும். அடுத்து பிழை பின் வருவனவற்றை கூட்டுநிலை பெயரெச்சத்தை தேர்க்க தேர்ந்தெடுக்க அப்படின்னா கேட்க வேண்டிய பாடல். இது பக்கம் முப்பத்தி ஆறில் இடம்பெற்றிருக்கிறது. அடுத்ததாக சோளம் தாள், சோளத்துக்கு வந்து தோகை தான் வரணும், தாள்னு கொடுத்துருக்காங்க. பக்கம் ஆறில் இடம்பெற்றிருக்கிறது. எல்லாருமே சிறப்பாக எழுதியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வந்து இந்த டிஸ்கிரிப்ஷனுக்கு கீழே லிங்க்கில் ஆன்சர் குறிக்கப்பட்ட இந்த பகுதியும் கொடுத்துருக்கேன். எந்தெந்த பக்கத்தில் இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிற விடை குறிப்பும் சேர்த்தே உங்களுக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு, அதுக்கான லிங்க்கும் கீழே கொடுத்துருக்குறேன். நீங்கள் வந்து என்ன செஞ்சுக்கோங்க, பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய மதிப்பெண்களையும் கீழே கமெண்டில் வந்து என்ன செய்யுங்க, தெரிவிங்க. நன்றி.